பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ஒரு வழியாக தங்கமயிலும் சரவணனும் இங்கே ஹனிமூனுக்கு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மீனாவுக்கும் ராஜிக்கும் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் மயிலக்காவுக்கும் சரவணன் மாமாவுக்கும் இங்கே பாண்டியன் மாமாவே அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சதால அவங்களுக்கு நிறைய சலுகை கிடைக்குது. நாங்கள் சென்னைக்கு போகும்போது வெறும் ஆயிரம் ரூபாயை கொடுத்த பாண்டியன் மாமா இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போகிறதால ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துருக்காங்க பாத்தியா. நாங்கள் சென்னைக்கு போகும்போது பஸ்ஸை பிடிக்க பொடி நடையாக நடந்தே போனோம். ஆனால் இவங்களுக்கு மாமா தெரிஞ்சவங்க மூலமாக காரெல்லாம் புக் பண்ணி கொடுத்து அங்கே ஸ்டேஷன் வரைக்கும் கார்லேயே போய் இறங்குறாங்க தங்கமயிலக்கா. இதுலயே தெரியலையா மாமா நம்ம மேலே வச்சிருக்க பாசம் எவ்வளவு, இங்கே தங்கமயிலக்காவுக்கும் இங்கே சரவணன் மாமாவுக்கும் எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்கன்னு. என்னதான் இருந்தாலும் நம்மளை மாதிரி இல்லாமல் அவங்க பார்த்து ஊரறிய எல்லாரும் முன்னாடியும் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததால இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற உரிமை அவங்களுக்கு தானே இருக்குது. நாம ரெண்டு பேரும் ஏதோ நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆனால் அவங்க மரியாதையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி மீனா கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. இப்படி மீனா சொல்றதை கேட்ட ராஜி, கவலைப்படாதீங்கக்கா, அதான் உங்களுக்காகவே செந்தில் மாமா நான் நல்லா படிக்க போறேன், எக்ஸாம் எழுத போறேன், கவர்மெண்ட் வேலையெல்லாம் வாங்க போறேன்னு உங்க அப்பா கிட்டேயே போய் தைரியமா துணிச்சலா பேசிட்டு வந்திருக்காங்கல்ல. உங்களுக்காக செந்தில் மாமா எது வேணாலும் செய்வாரு. அப்புறம் நீங்க நல்லா இருக்கணும்னு செந்தில் மாமா இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்காரு. கண்டிப்பா செந்தில் மாமாவும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கவர்மெண்ட் வேலையை வாங்க தான் போறாரு. அப்ப உங்க ரெண்டு பேரோட மரியாதையும் அதிகரிக்க தான் போகுது. இங்க பாண்டியன் மாமா முன்னாடி நீங்களும் தலை நிமிர்ந்து வாழ தான் போறீங்க. அது மட்டும் இல்ல, சீக்கிரமாவே உங்களோட அம்மாவும் அப்பாவும் உங்களை தேடி வந்து உங்களையும் செந்தில் மாமாவையும் ஏத்துக்க தான் போறாங்க. அந்த நாள் ஒன்றும் ரொம்ப தூரம்லாம் இல்லக்கா, சீக்கிரமாவே இதெல்லாமே நடக்க தான் போகுது. நீங்க மயிலக்காவை பத்திலாம் யோசனை பண்ணி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. உங்க வாழ்க்கையே ஒரு தனி ரேஞ்சு தான்க்கா. நீங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை, கை நிறைய சம்பளம், அப்புறம் செந்தில் மாமாவையும் படிக்க வச்சு உங்களை மாதிரியே ஒரு பெரிய உத்தியோகத்துக்கு அனுப்பணும்னு நீங்க நினைக்கிற உங்க எண்ணம், இது எல்லாமே வேற லெவல் தான்க்கா. நீங்களும் அந்த மயிலக்காவும் என்னைக்கும் ஒன்னாகவே முடியாது. உங்க வாழ்க்கையே வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. என்னதான் மயிலக்கா பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன், நிறைய மார்க்கெல்லாம் வாங்கியிருக்கேன்னு எல்லார் முன்னாடியும் பெருமையா பேசினாலும் அவங்க வெறும் வீட்டு வேலை செய்யதான்க்கா லாய்க்கு. ஆனா நீங்க அப்படி இல்லையே, படித்த படிப்புக்கேற்ற பெரிய வேலையில கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, மாமாவையும் நல்லா பார்த்துக்கிறீங்க, குடும்பத்தையும் அப்படி அக்கறையாக கவனிக்கிறீங்க. இந்த ஒரு குணம் குணம் மயிலக்கா கிட்ட இல்லவே இல்லையே. நானும் உங்களை மாதிரியே படித்து முடிச்சுட்டு சீக்கிரமாக ஒரு நல்ல வேலையில் சேரணும்னு ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லை, கதிருக்கு எப்பயுமே உறுதுணையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்க்கா அப்படின்னு ராஜியும் மீனாவும் பேசிகிட்டு இருக்க இதை கேட்ட மீனா, கண்டிப்பாக ராஜி, உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ மட்டும் இல்லை, கதிரும் ஒரு பெரிய வேலையில சேரதான் போகிறான், பார்த்துக்கிட்டே இரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனாவும் ராஜியும் நம்மளுடைய படிப்பு மூலமாகவும் நம்மளுடைய வேலை மூலமாகவும் தான் நம்ம குடும்பத்தார் நம்ம மேலே பாசத்தை காட்ட போகிறாங்க. நாம் ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போனால் கண்டிப்பாக நம்ம அம்மாவும் அப்பாவும் நம்மளை தேடி வந்து நம்ம குடும்பமே ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி வீட்டில் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காங்க. இதை பார்த்த மீனா, என்னத்த எப்போ பார்த்தாலும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற நீங்க இப்போ என்ன இவ்வளோ சோகமா இருக்கீங்க? ஏன் த உங்க கூட மயிலக்கா இல்லை, மயிலக்கா ஊருக்கு போயிட்டாங்களேன்னு மயிலக்காவை பற்றியே யோசனை பண்ணுறீங்களோ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கோமதி, அட போ மீனா, நான் என் மயிலை பற்றி யோசிக்க போகிறேன். நான் என் பையன் சரவணனை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அவன் நான் இல்லாமல் எங்கேயும் போனதும் இல்லை. நான் வீட்டில் இருக்கும்போது அவன் எப்போ பார்த்தாலும் அம்மா எப்படி இருக்கீங்க, என்ன சமைச்சிருக்கீங்கன்னு என்னை சுற்றி சுற்றி வருவான் தெரியுமா? உங்களுக்கு ஏதாவது வேணுமாம்மா, நானே போய் வாங்கிட்டு வர தரட்டான்னு. என் பசங்கள்லேயே என் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிறது சரவணன் மட்டும்தான். எப்பயுமே என் பேச்சை சரவணன் மீறினதே இல்லை. இந்த கல்யாண விஷயத்துலையும் அப்படிதானே, நாங்கள் பார்த்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொன்னதுக்கு மற்ற ரெண்டு பசங்க மாதிரி இல்லாமல் சரவணன் நாங்கள் சொன்ன பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். சரவணனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ நாங்கள் இல்லாமல் அவன் தனியாக மயில் கூட வெளியூர் போயிருக்கான். இங்கே வெளியூர் போன சரவணனுக்கு அங்கே எல்லாம் இடம்லாம் செட் ஆயிருச்சா, இல்லை சாப்பாடெல்லாம் பிடிக்குமா? வெளியூருக்கு சுற்றி பார்க்க போயிருக்கான், தனியால புள்ள போயிருக்கான், அதனால தான் சரவணனை பற்றியே ஒரே யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா, என்னத்தை நீங்கள் சரவணன் மாமாவுக்கு கல்யாணமாகி இப்போ சரவணன் மாமாவை பார்த்துக்கிறதுக்கு மயிலக்கா வந்துட்டாங்க, நீங்கள் எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் தானே வெளியூருக்குலாம் அனுப்பி வச்சிங்க. இப்போ என்னவோ மாமா பக்கத்தில் இல்லை வீட்டில் இல்லைன்னு இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க. சரவணன் மாமா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தான் உங்களையே சுற்றி சுற்றி வந்திருப்பாங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தரணும்னு நினச்சிருப்பாங்க. இப்போ மயிலக்கா இருக்கும்போது உங்களெல்லாம் கவனிப்பாரா? நீங்கள் அமைதியாக இருங்கத்த, அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு திரும்பி வரட்டும். அவங்க ரெண்டு பேரும் தான் வெளியூர் போயிட்டாங்களே, நீங்கள் கூட இருக்க என்னை பற்றியும் ராஜியை பற்றியும் மற்ற வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் தானே யோசிக்கணும். அதான் மயிலக்கா இல்லைல்ல, எங்களுக்காக நல்லா ருசியாக எல்லாமே சமைச்சு கொடுங்கத்த, உங்கள் கையால் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. மயிலக்கா இந்த வீட்டுக்கு வந்ததும் வந்தாங்க, உங்களை சமையல் அறைக்குள்ளே அனுப்பவே கூடாதுன்னு ஒரு முடிவோடு வந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாங்க. பேசாமல் நம்மளுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நாமளே செஞ்சு சாப்பிட்லாமா அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு ராஜி, வேண்டாங்க்கா, அத்தை ஏற்கனவே சோகமாக இருக்காங்க, சரவணன் மாமாவை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அத்தைக்கு சமைக்கிற மூடே போச்சு போல, அதனால நம்ம வெளியில் ஆர்டர் பண்ணி நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வச்சு சாப்பிடலாம். அதான் நம்ம மாமா கிட்ட நம்மளை பற்றி போட்டு கொடுக்கறதுக்கு இப்போ மயிலக்கா இல்லையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனாவும் சூப்பர் ராஜி, மயிலக்கா இருக்கும்போது வெளியிலேருந்து போண்டா பஜ்ஜின்னு எதுவும் வாங்கிட்டு வந்தால் கூட உடனே மூஞ்ச திருப்பி வச்சுக்கிட்டு இதெல்லாம் ஏன் வாங்கிட்டு வர அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பாங்க. ஆனால் இப்போ நம்ம எல்லாரும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் தனியாக இருக்க கோமதி, மீனா, ராஜின்னு யாருக்குமே தெரியாமல் வெளியில் ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கோமதிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மயிலு வீட்டில் வீட்டில் கல்யாணம் முடிச்சு வரதுக்கு முன்னாடி இருந்த சந்தோஷம் இப்போ தாண்டி இருக்கு மீனா. ஏதாவது ஒரு பிரச்சனையே தினமும் இழுத்து விட்டுட்டு இருக்க மயிலு வீட்டில் இல்லைனாலும் கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்குது. அவள் மூணு நாள் வீட்டில் இருக்க மாட்டா, நமக்கு பிடிச்சது எல்லாத்தையும் செய்ய வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. சோகமாக இருந்த கோமதியோட எண்ணத்தெல்லாம் மாற்றி மீனா கோமதியை சந்தோஷமாகவே வச்சுக்கிறாங்க. இங்கே பாக்கியம் வீட்டில் சமைக்க ஒன்றும் இல்லை, அரிசி பருப்பு காய்கறின்னு எதுவுமே இல்லை. ஆமாம், குடும்ப தலைவராக இருக்க நீங்கள் வீட்டை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இப்படி நியூஸ் பேப்பர் படிக்கிறதும் நல்லா சாப்பிட்டு தூங்குறதுமா இருக்கீங்களே, என்னைக்கு தான் குடும்பத்துக்காக உழைச்சி தர போறீங்க அப்படின்னு மயிலோட அப்பா கிட்ட பிரச்சனையை உண்டு பண்ண பாக்குறாங்க. அதுக்கு மயிலோட அப்பாவும் பாக்கியத்துக்கிட்ட, நான் என்ன வேலை கிடைச்சா போக மாட்டேன் நான் சொல்றேன், வயசாயிருச்சு, வேலை கொடுத்தாலும் ஒழுங்கா செய்ய மாட்டேன்னு யார் எனக்கு வேலையை தரது? எப்படியோ நம்ம மயிலு கல்யாணத்தை நல்லபடியா பொய் சொல்லியாவது நடத்தி வச்சிட்டோம், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனா இதுக்கு மேல என்னால் எதுவும் செய்ய முடியாது பாக்கியம், போற இடத்துலலாம் வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. நான் வேற என்னதான் பண்றது? வீட்டில் அரிசி பருப்பு இல்லைன்னா பேசாம நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை நடத்த வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு பாக்கியம், உங்களுக்கே யாரும் வேலை தர மாட்டேங்கிறாங்கன்னா எனக்கு மட்டும் என்ன கூப்பிட்டு வச்சா வேலை தர போறாங்க? உங்களை நம்பிட்டு இருந்தா மயிலுக்கெல்லாம் கல்யாணமே ஆயிருக்காது. நல்ல வேலை பொய் சொல்லியாவது என் பொண்ணு மயிலுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்போ அவள் சந்தோஷமா ஹனிமூனுக்கு வேற போயிருக்கா. உங்களெல்லாம் நம்பிட்டு இருந்தா என் மூத்த பொண்ணு இளைய பொண்ணுன்னு ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் இதே வீட்டில் தான் இருந்திருக்க வேண்டியதா போயிருக்கும். ரெண்டு பொண்ணுங்களோட அப்பாவா இருக்க நீங்க கொஞ்சமாவது பொறுப்பா நடந்துக்க வேண்டாமா? நான் கல்யாணமாகி இந்த வீட்டில் வந்ததுல இருந்தே நீங்க வேலைக்குன்னு ஒழுங்கா போறதும் இல்லை, பசங்களுக்கு தேவையானது எதையும் செஞ்சதும் கிடையாது. நான் தான் அக்கம் பக்கத்துல கடன் வாங்கி எப்படியோ முடிஞ்ச அளவு குடும்பத்தை நடத்திட்டு வந்தேன். ஆனா இன்னும் நீங்க அப்படியே இருந்தா சரிப்பட்டு வருமா? மயிலு இப்போ ஹனிமூனுக்கெல்லாம் போயிருக்கா. மயிலு கர்ப்பமானான்னு வச்சுக்கோங்க, அவளை வீட்டுக்கு கூப்பிட்டு நல்லா உபசரிக்கணும், சாப்பாடெல்லாம் செஞ்சு போடணும், இன்னும் தலைக்கு மேலே நிறைய வேலை இருக்குங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீங்க என்னடானா இப்படி நியூஸ் பேப்பரும் கையுமா உட்காந்துட்டு இருக்கீங்க. முதல்ல போய் அரிசி பருப்பு காய்கறின்னு வாங்குறதுக்கு உண்டான பணத்தை ஏற்பாடு பண்ணுங்க. நம்ம ரெண்டாவது பொண்ணு சுடரும் படிப்பை முடிக்க போறா. அவ ஒரு நல்ல வேலைக்கு போனா மட்டும்தான் இந்த குடும்பத்துக்கு பெரிய விடிவு காலமே வரும் போல. இனியும் யார்கிட்டயும் கடன் கேட்கிற தைரியம் எனக்கு இல்லைங்க. என்னை பார்த்தாலே கடன்காரங்க எல்லாரும் கடன் கொடுக்க மாட்டேன், முதல்ல வட்டியை திருப்பி கொடுன்னு கேள்விக்கு மேல கேள்வி கேட்குறாங்க, பணத்தை திருப்பி கொடுக்க சொல்றாங்க. இனி இந்த குடும்பத்துக்காக நான் கடன் வாங்க போறதே இல்லை. முதல்ல நீங்க போய் யார்கிட்டயாவது பணத்தை கேட்டு வாங்கிட்டு வாங்க, அப்புறமா திருப்பி தரேன்னு சொல்லுங்க, எப்பயும் போல ஏமாத்திரலாம் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியம். அதுக்கு மயிலோட அப்பா, நான் பெருசா யார்கிட்டயாவது பணத்தை கடன் வாங்கிட்டு வந்தா மட்டும் நீ என்ன அங்க பிரியாணியை செஞ்சு தர போற? தினைக்கும் எங்களுக்கு வாய்க்கு கிடைக்கிறது தயிர் சாதமும் அந்த மாவடுவும் மட்டும்தான். இதுக்காக நான் போய் கடனெல்லாம் வாங்கணுமா? போ பாக்கியம், நீ சொன்னேன்னு இப்ப கடன் வாங்க மறுபடியும் வீட்டை விட்டு வெளியில போனா ஏற்கனவே கடன் கொடுத்தவங்க என்னை பார்த்துருவாங்க. அப்புறம் அவங்க கிட்ட நான் சமாளிக்கணும், பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்கணும். அதெல்லாம் என்னால் முடியாது. இப்போதைக்கு என்னை கொஞ்சம் ஃப்ரீயாக விடு. ரெண்டு நாள் கழிச்சு நான் யார்கிட்டயாவது போய் எப்படியாவது பணத்தை வாங்கிட்டு வரேன், அப்புறமா நீ நல்லா சமைச்சு கொடு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பாக்கியம், நம்ம ரெண்டாவது பொண்ணு சுடர் நம்ம தலைக்கு மேலே வளர்ந்து நிற்கிறா, அவளுக்குன்னு நம்ம எதையும் சேர்த்து வைக்கல, நல்ல சோறாவது கொடுக்க வேண்டாமா? அவள் நல்லா சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருந்தா தானே அவள் நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கும் போக முடியும். இப்படி பொண்ணுங்களை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இருக்கிற உங்களை பற்றி நினைக்கும் போது எனக்கு மனசெல்லாம் அவ்வளோ வேதனையாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேலும் பாக்கியம் சொல் பேச்சை கேட்காம நம்ம வீட்லேயே இருந்தால் அவ்வளவுதான், இவ புலம்பிக்கிட்டே இருப்பா. பேசாமல் யார்கிட்டயாவது போய் கடனாக கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு வர வேண்டியதான், யார்கிட்ட போய் பணத்தை கடனாக கேட்கறது அப்படின்னு யோசிக்கிறாரு தங்கமயிலோட அப்பா. அப்பதான் சக்திவேல் முத்துவேலோட ஞாபகம் வருது. இவங்க கிட்ட தான் நம்ம வட்டி பணத்தை சரியா கொடுத்துட்ருக்கோம், பேசாம மேற்கொண்டு கொஞ்சம் பணம் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வர வேண்டியதான், நம்ம தான் வட்டி பணத்தை மாசம் மாசம் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்துட்ருக்கோமே அப்படின்னு யோசனை பண்ண தங்கமயிலோட அப்பா இங்க சக்திவேலை பார்க்கறதுக்காக மில்லுக்கு கிளம்பி போறாரு. இங்க மில்லில் வேலை பார்த்துட்டு இருந்த முத்துவேல் வேற வேலையா வெளியில கிளம்பி போக இங்க சக்திவேல் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அங்க தங்கமயிலோட அப்பா பணத்தை கேட்டு எப்படியாவது வாங்கிட்டு வரணும், இல்லைன்னா பாக்கியம் புலம்பி தள்ளிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கிட்ட மெதுவா பேச போறாரு. இங்க தங்கமயிலோட அப்பாவை பார்த்த சக்திவேல், என்னையா அதான் இந்த மாசத்துக்கு உண்டான வட்டி பணத்தை சரியா கட்டிட்டியே, அப்புறம் எதுக்கு மறுபடியும் என்ன பார்க்க வந்த அப்படின்னு கேட்க, ஆமாங்க வட்டி பணத்தை சரியா மாசம் மாசம் நான் கொடுத்துருவேன், இல்லை மேற்கொண்டு கொஞ்சம் பணம் வேணும், சரியா பணத்துக்கு உண்டான வட்டியெல்லாம் கட்டிடுவேன், அதான் பணத்தை கேட்டு வாங்கிட்டு போலாமேன்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்க சக்திவேல், ஏற்கனவே ஒன்றரை லட்ச ரூபா பணத்தை வாங்கி ஆறு மாசத்துக்கு மேல ஆகுது, இன்னும் அசல் பணத்தை திருப்பி தரவே இல்லை, மாசம் மாசம் வட்டியை கூட நாங்க வந்து கேட்டால் தானே நீங்க ரெண்டு பேரும் தரீங்க, என் பையன் குமாருக்கு இப்ப கல்யாணம் வைக்க போய் எனக்கே பண தேவை நிறையா இருக்கு, இப்போல்லாம் நான் யாருக்கும் பணத்தெல்லாம் வட்டிக்கு விடுறதே இல்லை, அதனால வேற யாரையாவது பார்த்து உங்களுக்கு தேவையான பணத்தை வாங்கிக்கோங்க, இப்ப பணம் கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட பணமும் இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறாரு. அதுக்கு மயிலோட அப்பா, அண்ணா நீங்க எப்படி சொல்லலாமா, ஏற்கனவே வாங்கின ஒன்றரை லட்ச ரூபா பணத்தை இன்னும் ஒரு வாரத்தில் நான் திருப்பி தரதான் முடிவெடுத்திருக்கேன், அது மட்டும் இல்லை இப்போ நீங்கள் இந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா ரெண்டே நாளையில திருப்பி தந்துடுவேன், மாதம் மாதம் வட்டியவும் நான் கரெக்டாக கொடுத்துருவேங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, பணத்தை வாங்க முடியலனாலும் வட்டி பணமாவது உங்களுக்கு கிடைக்குதுல்ல அப்படின்னு சொல்லி சமாளித்து எப்படியோ பணத்தை வாங்கியே ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பேசிகிட்டே இருக்காரு. குடும்ப செலவுக்குன்னு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதான் உங்களை தேடி வந்தேன், உங்களை நம்பி வந்தவங்க வெறுங்கையா போனதே இல்லையே, அதான் பணத்தை வாங்கிட்டு போலாமேன்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேச இங்கே சக்திவேலும், சரி சரி என்னை நம்பி வந்துட்ட, நீ கேட்ட பணத்தை தரேன், ஆனால் வட்டியும் முதலுமா சீக்கிரமாக அசல் பணத்தையும் திருப்பி தந்துடணும், மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட பணத்தை கேட்டு அலைய விடக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மயிலோட அப்பாவும், என்னன்னா எங்களை பற்றி உங்களுக்கு தெரியாதா, மாதம் மாதம் வட்டி பணத்தை கரெக்டாக கொடுத்துட்ருக்கோம், அது மட்டும் இல்லாமல் அசலையும் திருப்பி தரதான் போகிறோம், நாங்கள் என்ன உங்களை ஏமாத்திரவா போகிறோம், எங்களை நம்பி தைரியமாக நீங்கள் பணத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்ல இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்து சக்திவேல் கிட்ட மாதம் வட்டி பணத்தை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. உடனே சக்திவேல் அந்த பணத்தெல்லாம் வாங்கி எண்ணி கல்லால போட்டுக்கிட்டே இருக்க இதை பார்க்கும்போது தங்கமயிலோட அப்பாவுக்கு வட்டி பணமே இவங்களுக்கு இவ்வளோ வருதுன்னா அப்போ இவங்க நிறைய பணம் வச்சுருப்பாங்க போலயே, நாம் பணம்னு வந்து கேட்குற ஆளுங்களா இருக்கோம், இவங்க பணத்தை எண்ணி கொடுக்குற ஆளுங்களா இருக்காங்க, பரவாயில்ல நம்மளோட நிலைமையும் கண்டிப்பாக மயிலால ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் மாறதான் போகுது அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே வட்டி பணத்தை எண்ணி பார்த்த சக்திவேல் பணத்தெல்லாம் அங்கே டேபிள் மேலே மேலேயே வச்சுட்டு இவர் அங்கே உள்ளே போய் கணக்கு வழக்கு புத்தகத்தை எடுக்கிறதுக்காக போன சமயத்தில் இங்கே மயிலோட அப்பா அந்த பணத்தெல்லாம் குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு. நம்மக்கிட்டேயும் இவ்வளோ பணம் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், இங்கே எப்பயும் போல் இங்கே பாக்கியம் புலம்பவும் மாட்டா, நம்ம குடும்பமும் நல்லபடியாக ஓடும், ஆனால் என்ன செய்ய நம்மக்கிட்ட தான் பணமே இல்லையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கே இருந்த பணத்தை தொட்டு பார்க்குறாரு. அந்த பணத்தை கையில் எடுத்து பார்த்த மயிலோட அப்பா ரொம்ப ஆசைப்படுறாரு, இவ்வளோ பணம் நம்ம கிட்ட இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னுட்டு அதுல இருந்த பணத்துல எண்ணி கூட பார்க்காம பாதி பணத்தை எடுத்து பாக்கெட்ல வச்சிடுறாரு. சக்திவேல் முத்துவேலோட குணம் தெரிஞ்சிருந்தும் பணத்தை ஆசையில பணத்தை இப்படி எடுக்கிறோமேன்னு கூட கொஞ்சம் கூட யோசிக்காம பணத்தை பையில வச்சதால இங்கே நோட்டோட வெளியில வந்த சக்திவேல் அந்த வட்டி பணத்தை எல்லாம் எண்ணி பார்க்குறாரு. அதில் பாதி பணம் இல்லை. இதை பார்த்த மயிலோட அப்பா வசமாக மாட்டிக்க போகிறோமோ, பேசாமல் நம்ம பணத்தை கேட்டு தானே வந்தோம், அண்ணா பணத்தை கொடுங்கன்னு பணத்தை வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பிடலாம், எப்படி அவர் கண்டுபிடிக்க போகிறதில்ல அப்படின்ற ஒரு எண்ணத்தில், அண்ணா நான் தான் பணத்தை கேட்டு வந்தேனே, கொஞ்சம் பணத்தை மேற்கொண்டு தரீங்களா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான்ப்பா, இந்த வட்டி பணம் கொடுக்க வந்தவங்க என்னை ஏமாத்திட்டாங்க போலயே, அவங்க கொடுத்த பணத்தில் பாதி பணம் தான் இருக்குது, நான் வேற சரியாக எண்ணி வேற வைக்கல, கணக்கு நோட்டில் எழுதலான்னு வந்தேன், இப்போ பாதி பணத்தை காணுமே அப்படின்னு சொல்கிறாரு சக்திவேல். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த தங்கமயிலோட அப்பா ரொம்பவே பதறி போயிடுறாரு. வசமாக மாட்டிக்க போகிறோம் போலயே, பணத்தை தரலனாலும் பரவாயில்ல, இங்கேருந்து முதல்ல வீட்டுக்கு போனால் போதும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது சக்திவேல் வட்டி பணத்தை கொடுத்துட்டு போன எல்லாருக்குமே கால் பண்ணி உடனே அவங்கள மில்லுக்கு வர வைக்கிறாரு. இங்க சக்திவேல் அங்க வந்த எல்லார்கிட்டையும், என்ன நீங்க வட்டி பணத்தை முழுசா கொடுத்துட்டு போகாம பாதி பணத்தை தான் கொடுத்துட்டு போயிருக்கீங்க, இங்க பணம் ரொம்ப கம்மியா இருக்கே அப்படின்னு கேட்க அந்த ஆளுங்களும், நாங்கள் மாதம் மாதம் கொடுக்குற வட்டி பணம் முழுசையும் கொடுத்துட்டு தான் போனோம், உங்கள் முன்னாடி தானே எண்ணி கொடுத்தோம், அப்புறம் இப்படி பேசினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பயத்தில் தங்கமயிலோட அப்பா பேக்கெட்டையே தொட்டு தொட்டு பார்க்குறாரு. பணத்தை எப்படியாவது மறைச்சி வீட்டுக்கு கொண்டு போயிடணும், இல்லைனா இத்தனை பேர் இருக்காங்க, வசமாக மாட்டிப்பேனே, என்ன பண்ணேன்னு தெரியலன்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு பேக்கெட்டை மறைச்சபடி சக்திவேல் கிட்ட, அண்ணா இப்போ நீங்கள் பணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, சரி நான் இன்னொரு நாள் வந்து உங்ககிட்ட பணத்தை வாங்கிக்கிறேன், இப்போ நான் கிளம்பட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே சக்திவேல், என்னது இது, இந்த ஆள் வந்ததுலேருந்தே ஒரே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான், பேக்கெட்டை வேற அடிக்கடி பார்த்துக்கிறான், பேக்கெட்டை வேற மறைக்கிறான், ஒரு வேளை மீதி பணத்தை இவன் எடுத்திருப்பானோ அப்படின்னு தங்கமயிலோட அப்பா மேலே சந்தேகப்பட்ட சக்திவேல் அவரை கூப்பிட்டு பேக்கெட்டில் பார்க்க அங்கே மீதி பணம் இருக்கிறத பார்த்து சக்திவேலுக்கு ரொம்ப கோவம் வருது. பணம் வேணும்னு கேட்டு தானே வந்த, அதுக்குள்ள வட்டி பணத்தை எடுத்துட்டு போகலான்னு திட்டம் போடுறியா? இந்த பணம் உன்னுடையது இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும், அடுத்தவங்களோட பணத்தை யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிற நீ எல்லாம் என்னையா ஆளு, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம முதல்ல எடுத்த பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி கத்தவும் இங்க பயந்து போன மயிலோட அப்பா வேற வழியே இல்லை, பணத்தை கொடுத்துட்டு இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது சக்திவேல் பிடிச்சி ரெண்டு விழுப்பு வாங்குறாரு. யாரோட இடத்துக்கு வந்து யாரையே ஏமாத்தலான்னு பாக்குற, இத்தனை நாள் உன்னை நம்பி பணம் கொடுத்ததுக்கு இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டு போறதுக்காக தான் இங்க என்ன தேடி வந்தியா அப்படின்னு அங்க எல்லாரும் பார்க்கும்போது மயிலோட அப்பாவை பலார் பலார்னு வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. இங்க மத்தியானம் வீட்டுல சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்பி போயிட்டு இருந்த பாண்டியன் இந்த விஷயத்த தூரமா நின்று பாக்குறாரு. ஆமா, நம்ம சம்மந்தி எதுக்காக இங்க சக்திவேலோட மில்லுக்கு வந்தாரு, ஏதோ இவங்க ரெண்டு பேர் கடையில பிரச்சனை நடந்துட்டு இருக்கு போலயே, நாம தான் போய் என்ன ஏதுன்னு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டியன் கிளம்பி அங்க போக இதை பார்த்த சக்திவேல் சிரிச்சுக்கிட்டு, என்ன பாண்டியா உன்னோட காத்து இந்த பக்கம் அடிச்சிட்டு இருக்கு, ஆமா நீ யாரை பார்க்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பாண்டியன் இங்க தங்கமயிலோட அப்பாவை பார்த்து, என்னாச்சு சம்மந்தி, எதுக்காக நீங்க இங்க வந்தீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அதுக்கு சக்திவேல், ஓஹோ இந்த நல்லவர் தான் உன்னோட சம்மந்தியா, நல்ல இடத்துல தான் பொண்ணு எடுத்திருக்க, இங்க என் மில்லுக்கு வந்து என் பணத்தையே யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போலான்னு திட்டம் போட்டு என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டு என்கிட்ட அவமானப்பட்டு நிக்கிறாரு உன் சம்மந்தி. அது மட்டும் இல்ல, இங்க கல்யாண செலவுக்கு வீட்டு செலவுன்னு என்கிட்ட ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல பணத்தை கடனா வாங்கி மாசம் மாசம் வட்டியை கூட தர முடியாம எங்களை ஏமாத்திடலான்னு பாக்குறாரு உன் சம்மந்தி. அது மட்டும் இல்ல, ஏதோ பெரிய இடத்துல பொண்ணு எடுத்திருக்கேன் சரவணனுக்குன்னு வாய் கூசாம பொய் பேசிட்டு இருந்தியே, ஒன்னு இல்லாத குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுத்துட்டு நீ பண்ண அளப்புற ரொம்ப பெருசாதான்ப்பா இருந்தது. இப்பயாவது உன் சம்மந்தி யாரு, அவங்க எப்படிப்பட்ட குடும்பம்னு உனக்கு தெரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் முன்னாடி தங்கமயிலோட அப்பாவை வெளுத்து வாங்குறாரு சக்திவேல். இதை பார்த்துட்டு இருக்கும்போது பாண்டியனுக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. பெரிய குடும்பம் நல்ல குடும்பம்னு நினைச்சு தங்கமயில வேற நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இங்க தங்கமயிலோட அப்பா இப்படி கடனெல்லாம் வாங்கி என்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டு இருக்காரு, இந்த சக்திவேல் வேற இப்படியெல்லாம் பேசிட்டானே அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு போய் நிக்கிறாரு பாண்டியன். இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் ரொம்ப கோவமா தங்கமயிலோட அப்பாவை பார்த்து முறைச்சுக்கிட்டே, என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க, இவ்வளோ பெரிய இடத்துலலாம் நீங்கள் கடன் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாம போச்சே. உங்கள் பொண்ணோட கல்யாணம் முழு செலவையும் நாங்கள் தானே எடுத்து நடத்தணும், பாதி செலவை தரேன்னு சொன்னீங்க, ஆனால் பணம்னு எதுவுமே தரலையே, அப்புறம் எதுக்காக நீங்கள் இப்படி கடனெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க, உங்களால் நான் தான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு சக்திவேல் சிரிச்சுக்கிட்டே, உன் சம்மந்தியை நான் விடணும்னா அவரை கொடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் நீ தருவியா, உனக்கு அவ்வளோ பணம் கொடுக்க தகுதி இருக்கா அப்படின்னு கேட்க, இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாண்டியனால் தாங்கவே முடியாம பாண்டியன் இங்கே தங்கமயிலோட அப்பா கிட்ட, சம்மந்தி மயிலோட நகை எல்லாமே லாக்கர்ல தான் இருக்கு, உங்க பொண்ணோட நகையை நான் எடுத்து தரேன், அதை வித்தாவது முதல்ல உங்களை சுத்தி இருக்கிற கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க, இப்படி கடனெல்லாம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா சரிப்பட்டே வராது, முதல்ல நீங்க வீட்டுக்கு வாங்க, மயிலோட நகையை வச்சு எப்படியாவது கடனை அடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட தங்கமயிலோட அப்பாவுக்கு ரொம்பவே பயம் வந்துருது. ஏற்கனவே நம்ம பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தது எல்லாமே கவரிங் நகை, இப்போ அந்த நகையை வச்சு கடன் அடைக்க வேற சம்மந்தி சொல்லிட்டு இருக்காரு, இனி என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, நான் பாட்டுக்கு அமைதியா இருக்காம இப்படி சக்திவேல் கிட்ட பணத்தை வாங்க வந்து பண ஆசையில் பணத்தை எடுத்து என் பேக்கெட்டில் வைக்க போய் என்னை வசமாக நான் மாட்டிக்கவும் செஞ்சுட்டேன், இப்போ என் பொண்ணும் என்னால் மாட்டிக்க போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னு தெரியாமல் இங்கே திரு திருன்னு முழிச்சு அழுதுகிட்டே இருக்காரு தங்கமயிலோட அப்பா. தங்கமயில் குடும்பத்தை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் உடனே ஒரு முடிவெடுக்கிறாரு. எப்படியாவது மயிலோட நகையை லாக்கர்லேருந்து எடுத்து அந்த நகையை வித்தோ இல்லை அடகு வச்சோ இவங்க வாங்கின எல்லா கடனையும் அடைச்சே ஆகணும். இங்கே தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும் வாங்கின கடனுக்கு அவங்க அவமானப்பட்டு நிற்கிறது மட்டும் இல்லாமல் நானும் இந்த சக்திவேல் முன்னாடி அவமானப்பட்டுல நிற்கிறேன், என்னதான் ஆனாலும் இவங்க நம்ம சம்மந்தியாச்சே, நாம தான் உதவி செய்யணும், வேற வழியே இல்லை அப்படின்னு முடிவெடுத்த பாண்டியன் இங்க தங்கமயிலோட அப்பா கிட்ட, முதல்ல நீங்க வீட்டுக்கு வாங்க, மயிலோட எல்லா நகையும் எடுத்து தரேன், வித்து முதல்ல இவங்களுக்கு தேவையான பணத்தெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கோவமா சொல்ல, இதை கேட்ட தங்கமயிலோட அப்பா என்ன செய்யன்னு வசமா மாட்டிக்கிட்டு பதில் பேச முடியாம பாண்டியன் சொன்னதை கேட்டுக்கிட்டு கலங்கி போய் நிக்கிறாரு. நான் வாங்கின கடனால இப்ப என் பொண்ணோட வாழ்க்கைக்கு நானே ஒரு பெரிய பிரச்சனையா வந்துருவேன் போல, இப்ப மயிலோட நகை எல்லாமே கவரிங்னு மட்டும் தெரிஞ்சா அவ்வளவுதான், பாவம் மயில் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்க ஹனிமூன் போயிருக்க மயிலு ஏற்கனவே ரூமுக்காக இருபதாயிரம் ரூபாய் பணம் கெட்ட முடியாம என்ன பண்ணன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்க, இங்க மயிலோட அப்பாவும் பாண்டியன் கிட்ட சக்திவேல் மூலமா வசமா மாட்டிக்கிட்டதால இங்க தங்க மயிலோட கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்க இங்க பாக்கியம் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் அடுக்கடுக்கான பொய்களை சொல்லி வச்சிருக்காங்க. இங்க தங்க மயிலும் பாக்கியமும் மறைச்ச உண்மை எல்லாமே இங்க சீக்கிரமாவே ஒண்ணு ஒன்னா வெளியாக போகுது.